திறப்பு இல்லாத உள்நுழைவு தொழில்நுட்பத்தின் சட்டவிரோத பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதன் மூலம் குற்றச்செயல்களை நாங்கள் தடுத்து திருட்டுக்கள் நடப்பதற்கு முன்னரே அவற்றை தடுக்க போலீசாருக்கு தேவையான கருவிகளை வழங்குகின்றோம் என்று கனேடிய அமைச்சர் விஜயன் தணிகாசலம் தெரிவித்துள்ளார். திறப்பு இல்லாத உள்நுழைவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் குற்றவாளிகளை இலக்காக கொண்டு அதிகரித்து வரும் வாகன திருட்டுக்கு எதிரான போராட்டத்தை ஒன்டாரியோ ஒரு புதிய சட்டமன்ற திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இதற்கிடங்க கீழ்வரும் சட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. வாகன திருட்டில் பயன்படுத்தப்படும் என்று சந்தேகிக்கப்படும் ஹீஃபோ நிரலாக்க சாதனங்கள் மற்றும் ஸ்கேனர்கள் போன்ற பொருட்களை கைப்பற்ற காவல்துறைக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. சட்ட நடைமுறையாக்கத்தை ஆதரிப்பதற்கு அதிகளவில் திருட்டு நடைபெறும் இடங்களில் கவனம் செலுத்துவதற்கும் ஒரு புதிய பெரிய வாகன திருட்டு வழக்கு விசாரணை நிரந்தரமாக்கப்படும். இம்முயற்சி ஒன்டாரியோ எங்கு வாழும் மக்கள் தங்கள் சமூகங்கள் தீவிரமாக பாதுகாக்கப்படுவதை அறிந்து பாதுகாப்பான உணர்வை உறுதி செய்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.